தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு வெளியானது. அதிமுக அதிர்ச்சி. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவே மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. அதே சமயம் தமிழகத்தில் திமுகவே அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக நடைபெற்ற தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. நிறுவனங்கள் இணைந்து கருத்து கணிப்பை நடத்தி வருகின்றன. மொத்தமுள்ள ஐநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூற்று அறுபத்தைந்து தொகுதிகளில் இந்த கருத்து கணிப்பு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கும் நிலையில் மீதி இருக்கும் தொகுதிகளில் விரைவில் நடத்தப்படவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக டெல்லி, பஞ்சாப், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா, தமிழகம், பீகார், ஜார்க்கண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், லடாக் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் பல்வேறு அடிப்படையில் கேள்விகள் கேட்கப்பட்டு இந்த தேர்தல் முந்தைய கருத்து கணிப்பு தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக நடத்தப்பட்ட இருநூற்று அறுபத்தைந்து தொகுதிகளில் நூற்று நாற்பத்து நான்கு தொகுதிகள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும், எதிர்க்கட்சியான இந்தியா கூட்டணிக்கு எண்பத்தைந்து தொகுதிகளும் ஏனைய கட்சிகளுக்கு முப்பத்து ஆறு தொகுதிகள் கிடைக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று மாநிலங்கள் வாரியாக பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்பது குறித்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி காங்கிரஸ் ஆளும் ராஜஸ்தானில் அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. மொத்தமுள்ள இருபத்தைந்து தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருபத்தோரு தொகுதிகள் கிடைக்கும் என்றும் வெறும் நான்கு தொகுதிகள் மட்டுமே காங்கிரசுக்கு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று பாஜக ஆளும் மத்திய பிரதேசத்தில் மொத்தமுள்ள இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் இருபத்தி நான்கு தொகுதிகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஐந்து தொகுதிகள் காங்கிரஸ் கூட்டணிக்கும், பீகாரில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருபத்தி நான்கு தொகுதிகளும் இந்தியா கூட்டணிக்கு பதினாறு தொகுதிகளும், ஆந்திராவில் மொத்தமுள்ள இருபத்தி ஐந்து தொகுதிகளில் ஒய் எஸ் ஆர் காங்கிரசுக்கு பதினெட்டு தொகுதிகளும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஏழு தொகுதிகளும், காங்கிரஸ் பாஜகவுக்கு தற்போதைய நிலவரப்படி பூஜ்ஜியம்தான் மிஞ்சும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர தெலுங்கானாவில் மொத்தமுள்ள பதினேழு தொகுதிகளில் ஆளும் பாரத் ராஷ்டிர சமிதி கட்சிக்கு ஒன்பது தொகுதிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆறு தொகுதிகளும் இந்தியா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளும் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முதற்கட்டமாக எடுக்கப்பட்ட மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் அதிகமாக ஆளும் மாநிலங்களில்தான் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த கருத்து கணிப்பிலேயே பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் எடுக்க வேண்டிய மாநிலங்களில் பெரும்பாலானவே பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆளும் மாநிலங்கள்தான். அதன்படி பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அமோகமாக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. இதனிடையே தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக மூன்றாவது அணியை தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி பாஜக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், பாரிவேந்தரின் I J K மற்றும் சில சிறிய கட்சிகள் இணைந்து மூன்றாவது கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்பதில் அதிமுக உறுதியாக இருக்கிறது. அதிமுக பாஜக மோதல் காரணமாக அந்த கூட்டணி முறிந்தது. இதனால் பாஜக தனியாக மூன்றாவது அணியை உருவாக்க முயன்று வருகிறது. பாஜக உருவாக்கும் இந்த அணியில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளும் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் வழங்கும் முக்குலத்தோர் வாக்குகள் பாஜகவிற்கு சாதகமாக மாறும் என்றும், பாமகவின் வன்னியர் வாக்குகள், தேமுதிகவிடம் இருக்கும் இரண்டு மூன்று சதவிகித வாக்குகள் பாஜகவிற்கு சாதகமாக மாறும் வாய்ப்புகள் உள்ளதாகவே கூறப்படுகிறது. தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் முப்பது தொகுதிகளை திமுக தலைமையிலான கூட்டணி பிடிக்கும் என்று நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்துள்ளது. திமுக அதிக வாக்குகள் பெறும் என்ற போதிலும் அதிமுகவை விட பாஜக அதிக அளவிலான வாக்குகள் பெறும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அதிமுகவிற்கு வாக்களிப்போம் என்று இருபத்தி ஓரு சதவீதம் பேர் குறிப்பிட்டுள்ளனர். அதே சமயம் பாஜகவிற்கு வாக்களிப்போம் என்று இருபத்தி இரண்டு சதவிகிதம் பேர் குறிப்பிட்டுள்ளனர். இதில் அதிமுகவை விட பாஜக ஒரு சதவிகிதம் கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு தெரிகிறது. அதே சமயம் திமுக மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பெறும் என்ற கணிப்பும் தெரிவிக்கின்றன. இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் அதிமுகவிற்கு எச்சரிக்கை மணியாக மாறியுள்ளது என்றே சொல்லலாம். மேலும் தமிழகத்தில் பாஜகவின் கை ஓங்கி வருவது திராவிட கட்சிகளுக்கு வயிற்றில் புலியை கரைக்கிறது என்றே சொல்லலாம்.